ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரெமோ படத்தோட விமர்சனம் பார்க்க போவோம். ரெமோ படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோவை ட்ரை பண்ணுற ஒரு கேரக்டராக சிவகார்த்திகேயன் வராரு. அப்படி ஹீரோவை முயற்சி பண்ணிகிட்டு இருக்கும்போது கீர்த்தி சுரேஷை பார்த்து லவ் ஆயிடுறாரு. அதனால் அவங்கள்ட்ட லவ்வை சொல்லான்ட்டு போகும்போது கீர்த்தி சுரேஷ்கிட்ட லவ்வை சொல்லான்னு சிவகார்த்திகேயன் போகிற நேரத்தில் அவங்களுக்கு நிச்சயதார்த்தம் நடக்குது. அதனால் கடுப்பாகி இந்த காதலே வேணாண்டா, இதோட முடிச்சுக்கலாம்னு நினச்சிக்கிட்டு திரும்ப நடிப்பை கண்டினியூ பண்ணலாம்னு நினைக்கிறாரு. அதுக்காக KS ரவிக்குமார்கிட்ட போய் ஆக்டிங் சான்ஸ் கேட்குறாரு. அவர் முதல்ல நடிப்பை கற்றுக்குங்கிற மாதிரி சொல்லி அனுப்பிச்சாரு. அதனால் திரும்ப வந்து வரும்போது திரும்ப அடுத்த நெக்ஸ்ட் டைம் சான்ஸ் கேட்கறதுக்காக ஒரு நர்ஸ் கெட்டப்பில் போகிறாரு. அதில் பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிறாரு KS ரவிக்குமாரும். அது அங்கே போயிட்டு அது அப்படியே வரும்போது அவங்க கீர்த்தி சுரேஷை திரும்ப ஒரு தடவை பார்க்குறாரு. அதுலேருந்து அவங்கள்ட்ட அந்த நர்ஸ் கேரக்டர்லேயே கன்டினியூ பண்ணி அவங்க எங்கே வேலை பார்க்குறாங்களோ அங்கேயே நர்ஸாகவும் சேர்ந்துறாரு. அங்கே நர்ஸாக சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் என்ன கதை, ஹீரோவானாரா, கீர்த்தி சுரேஷை லவ் பண்ணாரா, இதுதான் படத்தோட கதை. ஒரு வழக்கமான ஒரு கதை தான், ஒரு கிளீஷேவான கதை தான். இருந்தாலும் நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக நமக்கு பாக்கியராஜ் கண்ணன் கொடுத்துருக்காரு. ஒரு சில லாஜிக் மிஸ்டேக் இருந்தாலும் படம் போகிறதுல நமக்கு ஒன்றும் தெரிஞ்சுக்கிறது இல்லை, அப்படியே ஜாலியாகவே அப்படியே போயிடுது. ஒரு என்டர்டெயின்மெண்ட் ரசிகராக நம்ம போகிற எல்லாருக்குமே நம்ம என்ன எதிர்பார்த்து போகிறோமோ எல்லாமே இருக்குது. மியூசிக் ஆகட்டும், ஆக்ஷன் ஆகட்டும், காதல் ஆகட்டும், காமெடி ஆகட்டும், எல்லாமே படத்தில் இருக்குது. எதுவுமே இல்லாமல் இல்லை. ஆனால் கொஞ்சம் திரைக்கதையில் தான் கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் ஸ்லோவாகுது. ஸ்லோவாக இருந்த மாதிரி இருந்தாலும் நல்லாவே இருக்குது பார்க்குறதுக்கு. ஒன்றும் நமக்கு ஒன்றும் பெரிய இது இல்லாமல் இருக்குது, லேக் இல்லாமல் நல்லாவே போகுது. மியூசிக் பார்த்தீங்கன்னா அனிருத் வந்து பாட்டில் பெருசாக அந்தளவுக்கு இல்லைனாலும் பிஜிஎம்மில் சும்மா பட்டையை கிளப்பிட்டார். பிசி சாரை பற்றி நம்ம சொல்கிறது ஒன்றும் இல்லை, கேமராவில் சும்மா மிரட்டி தான் வச்சுருக்காரு, எப்போதும் போல தான் இருக்கார் அவர். படத்தில் சிரிக்க வைக்கிறதாவே சதீஷும் யோகி பாபுவும் இருக்காங்க. சதீஷ் செய்கிற டைமிங் காமெடிஸ்லாம் நல்லாவே இருக்குது. ஒன்றும் வழக்கம் போல் கடுப்பேற்றாமல் இரிட்டேட் பண்ணுற மாதிரி இல்லாமல் நல்லாவே சிரிக்கிற ரசிக்க வைக்கிற மாதிரி இருக்கார். சரண்யா மேடம் பற்றி சொல்ல வேண்டிய வழக்கம் போல் நல்லாவே பண்ணியிருக்காங்க. சிவகார்த்திகேயனை பற்றி சொல்லணும்னா என்ன சொல்கிறது, டான்ஸில் முன்னை விட இன்னும் ரொம்ப பெட்டராகவே செம்மையாக ஆடுறாரு. ஆக்டிங்கும் முன்னைய விட ரொம்ப சூப்பராகவே இருக்கார். படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கமான ஒரு படம் தான். ஆனால் நீங்கள் சத்தியமாக கொடுத்த காசு செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். படத்தை போய் தேட்டரில் பாருங்க.